அவசர அவசரமாக பண்ணாங்க, ரொம்ப அவசியம் பண்ணாங்க, இதே மாதிரி சரிபார்க்கணும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. இருந்தாலுமே அங்கே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர்கள்லாம் வந்து எத்தனை இடத்துல எது எவ்வளோ சந்தேகங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரே வீட்டில் நூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் இருந்தாங்க. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தெளிவான வந்து எக்ஸ்பிளனேஷன் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்கவே இல்லை. இதனால பல சந்தேகங்கள் இருக்குது. ஏன் இப்போ பண்ணணும், அவ்வளோதான். இப்போ போன தடவை SIR பண்ணப்ப தேர்தல் வருஷத்தில் பண்ணல, இப்போ பொறுமையாக அடுத்த வருஷம் பண்ணிருக்கலாமே. இந்த இதே வாக்காளர் பட்டியலை வச்சு தானே இந்த இந்த போன எலெக்ஷன் நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தல் நடந்தது. அப்போ அதுலேயும் அப்போ வந்து அது சரியாக நடக்கலையா என்ன? ஸோ அதனால வந்து இந்த இந்த நேரத்தில் இந்த அவசர கதியில் இந்த SIR கொண்டு வரதா எங்களுக்கு வந்து ஒரு பல சந்தேகங்களை கிளப்புது. அதனால வந்து சரி, நாங்கள் போராடுறோம், இருந்தாலும் தலைவர் அவர்கள் உத்தரவின் பேரில் எங்கள் தமிழக தொண்டர்கள் வந்து அனைவருமே வந்து இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு அவங்களோட வாக்கை உறுதி செய்யறது மட்டும் இல்லாமல் அவங்க அங்கே ஏரியாவில் இருக்கிற அனைத்து வாக்காளர்களுக்கும் அவங்களோட வாக்குரிமையை உறுதி செய்யறதுக்கு தான் வந்து நாங்கள் இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்த எங்கள் கண்டனத்தை தெரிவிக்கிறது தான் இந்த போராட்டம்.